இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. செல்போனில் மிரட்டிய கொள்ளையன். ஆன்லைனில் திருடப்பட்ட வங்கி பணம். பின்னணியில் வடமாநில கும்பல். கொளத்தூரில் திக் திக். சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் வேல்முருகன். நாற்பத்தி ஒரு வயதான இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் மேனேஜராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். மேலும் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் இவர் தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி அன்று வேல்முருகனின் செல்போனுக்கு ஒரு கால் வந்துள்ளது. அப்போது அந்த போனில் எதிர்முனையில் பேசிய ஒரு மர்ம நபர் மும்பையில் உள்ள தனியார் தபால் சேவை நிறுவனத்திலிருந்து பேசுவதாக கூறியிருக்கிறார். இதையடுத்து வேல்முருகனிடம் தொடர்ந்து பேசிய அந்த நபர், நீங்க தான் வேல்முருகனா? உங்களுக்கு தைவான் நாட்டில் இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சலை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு அதிகாரிங்க பிரித்து பார்க்கும்போது அதில் ஒரு லேப்டாப், முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் இருந்திருக்கு. ஆனால் அது மட்டுமல்ல, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களும் அதில் இருக்கு என அந்த மர்ம நபர் கூறியுள்ளார். ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வேல்முருகன் சிறிது நேரம் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அப்போது அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட மர்ம நபர், உங்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என கூறியது மட்டுமல்லாமல் வேல்முருகனின் வங்கிக் கணக்கு விவரங்களை கேட்டிருக்கிறார். இதற்கிடையில் தன்னுடன் பேசுவது உண்மையான அதிகாரி என நினைத்து கொண்ட வேல்முருகன் அவர் கேட்ட வங்கி விவரங்களை உடனடியாக அவரிடம் சமர்ப்பித்திருக்கிறார். இத்தகைய சூழலில் வேல்முருகன் வங்கி விவரங்களை சொன்ன அடுத்த சில நிமிடங்களில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூறு ரூபாய் பணம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மேலும் அதிர்ச்சி அடைந்த வேல்முருகன் ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளார். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட வேல்முருகன் இச்சம்பவம் குறித்து கொளத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது போலீஸ் விசாரணையில் வேல்முருகனின் வங்கிக் கணக்கிலிருந்து சென்னை கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவரது வங்கிக் கணக்கிற்கு பணம் சென்றது தெரிய வந்தது. மேலும் ராஜ்குமாரை பிடித்து விசாரித்ததில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிப்பதற்காக ராஜ்குமார் தன்னுடைய நண்பர்களான முகலிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த வெங்கட் என்கிற அசாருதீன், கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த எபினேசர், கணேஷ் ராஜ் மற்றும் மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த ரத்தினராஜ் ஆகியோருடன் சேர்ந்து இத்தகைய நூதன மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அது மட்டுமின்றி இந்த மோசடிக்கு கணேஷ் ராஜ், எபினேசர் ஆகியோர் மூல காரணமாக இருந்ததும், அதற்காக அசாருதீன் மூலம் வடமாநிலத்தில் உள்ள திருட்டு கும்பலின் ஆலோசனையின்படி தனியார் நிறுவன மேலாளர் வேல்முருகனின் வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டதும் தெரிய வந்தது.
இந்த நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவர்களுக்கு மூளையாக செயல்பட்ட வடமாநில கும்பல் குறித்தும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது தனியார் நிறுவன மேலாளரை மிரட்டி பணம் பறிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.